ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கிராமத்து திருவிழாவில் முளைப்பாரி போட்டிருக்காங்க. அது எங்கேன்னு கேட்டால் கீழப்பூங்குடியில் இருக்க ஶ்ரீ ஏழைகாத்த அம்மன் கோயில். இதில் முளைப்பாரி பாருங்கள். அதில் ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஒவ்வொரு தெய்வங்களோட உருவங்களில் வந்து அழகான அலங்காரத்தோடு அப்படியே பார்க்கையிலே வந்து மனசு பரவசமாக சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்படியே எனக்கு பார்க்க பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப இதுவாக இருந்துச்சு. இந்த ட்ரெஸ் எல்லாமே சாமிக்குள்ளதெல்லாம் வந்து சித்தி பொண்ணு அவளே தச்சிருப்பாங்க போல். அவங்க தான் சொன்னாங்க நானே தைச்சிட்டேன் அப்படின்ட்டு. மற்ற அலங்காரத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி செஞ்சு பாருங்கள் எவ்வளோ முளைப்பாரின்னு. கிட்டத்தட்ட எழுநூற்றம்பதா என்னமோ சொல்லியிருந்தாங்க என்கிட்ட சொல்லையில். அவங்க வீட்டில் மொத்தமாக ஒரு திடலில் போட்டு வச்சுருந்து இது பண்ணாங்க. இங்கே பாருங்கள், அருவாளோட சாமி நிற்கிறாங்க பயங்கரமாக. தூக்கி ஆளுங்க போய்கிட்டு இருக்கா பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ பெரிய முளைப்பாரியாக இருக்குது. நான் வந்து சின்ன பிள்ளையில பார்த்தது முளைப்பாரி போட்டு சிராவையில் எங்கள் அம்மா ஊருக்கு பக்கத்தில். இப்போ எத்தனையோ வருஷங்களுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து இந்த முளைப்பாரி திருவிழாவில் தான் பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு எல்லோரும். ஆளுங்க எவ்வளோ பேர் கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க, விதவிதமான இதில் போயிட்டுருக்காங்க அந்த முளைப்பாரியோட அலங்காரங்களே. அது அவங்க பக்கத்தில் இருக்க எல்லோரும் சேர்ந்து ஒரே இடத்துல இது பண்ண சொல்லியிருப்பாங்க போல் போல சொல்லிட்டு ஒரே இடத்துல போட்டுட்டு மொத்தமாக இது பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள். ஒரு வருஷமாவது இந்த திருவிழாவுக்கு போகணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவை பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சிவகங்கை நம்ம மாவட்டத்துக்குள்ளே தான் ஏரியாவில் கீழப்பூங்குடி, திருப்பத்தூர் பக்கத்தில் தான் சொல்லணும். திருப்பத்தூர்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம்னா அந்த பக்கத்து மதகுப்பட்டி, கீழப்பூங்குடி இதெல்லாம் அங்கிட்ட அடுத்தடுத்துல வரும். ஆனால் அதுக்கு இடையில எத்தனை ஊர் இருக்குன்னுலாம் தெரியாது. ஏன்னா நான்லாம் பஸ்ஸில் போயிட்டு வந்திருக்கிறதுனால எனக்கு வந்து உள்ளே உள்ள ஊர்கள்லாம் தெரியாது. ஆனால் பக்கத்தில் தான், அங்கிட்டு கொஞ்சம் தூரத்தில் தான். சாமியை பாருங்கள், எனக்கு அப்படியே இந்த பார்க்கையிலே ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அப்படியே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கையில. ரொம்ப மெனக்கெட்டு விரதம் இருந்து ஒரு நேர சாப்பாடோடு இது பண்ணிட்டு இது பண்ணியிருக்காங்க. எல்லா முளைப்பாரியுமே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.